Praise the Lord. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல எழுதப்பட்டிருக்கு. யாவருக்கும்னா எல்லாருமே. நான் அதிகமா பாவம் பண்ணியிருக்கேன், நான் இப்படி இருக்கனே, அப்படி இருக்கனே, இந்த இந்த ஒரு விஷயத்துல இருக்கனே அப்படின்னு எந்த ஒரு பாகுபாடும் பட்சபாதமே வந்து கர்த்தர்ட்ட கிடையாது. உண்மையா நீங்க இன்னைக்கு கூப்பிடுறீங்க, கர்த்தாவே ஆண்டவரே இயேசுவே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு பதில் கொடுக்கிற தெய்வமா இருக்கிறார். திரும்ப உங்கள்கிட்ட பேசுகிற தெய்வமா இருக்கிறார். அவர் வந்து அவரை ரிவீல் பண்றார். அவர் வந்து அவரை உங்களுக்கு வந்து வெளிப்படுத்துகிற ஒரு தெய்வமா இருக்கிறார். அதனால இன்னைக்கு நான் வந்து இப்படி இருக்கனே அப்படின்னு சொல்லி நீங்க இன்னைக்கு யோசிக்கவே வேணாம். இன்னைக்கு நீங்க அவரை கூப்பிடுறீங்க அப்படின்னா அவர் திரும்பவும் பதில் கொடுக்கிறார். அவர் திரும்ப உங்கள்கிட்ட பேசுவார். கண்டிப்பா நான் வந்து எனக்கு மனசுக்குள்ள இவ்வளோ பேர்டன்ஸ் இருக்கு, எனக்கு வந்து இன்னைக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் அவர் எல்லாத்தையுமே கேட்பாரு. ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கும் கடவுளுக்கும் அழகான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து பில்ட் ஆகும். இன்னொரு வசனத்தையும் சொல்றேன். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்க உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து அவர் நம்மளை விசாரிக்கிறார்ல, நான் வந்து நீ எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி ஒருத்தர் விசாரிச்சா அப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒருத்தர் நம் நம்மளை வந்து கர்த்தர் விசாரிக்கிறாராமா. அதனால உங்க உங்க எல்லா உங்களோட எல்லா பேர்டனையும் வந்து கர்த்தர் மேல வச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து ஆஹ் மத மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் இயேசு கிறிஸ்து. It's not about a religion, it's about a relationship. அதை தான் நான் சொல்றேன். நீங்க இன்னைக்கு ஒரு அழகான ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து காடோட வந்து பில்டு பண்ணிக்கலாம். உண்மையா அவரை நோக்கி வந்து நீங்க கூப்பிடுங்க. இன்னைக்கு அவர் வந்து உங்களுக்கு வந்து அவரை வெளிப்படுத்துவார். கண்டிப்பா வந்து நீங்க உண்மையா அவரை நோக்கி கூப்பிடுறப்போ அவர் வந்து உங்களுக்கு பதில் கொடுப்பார், உங்களோட பேசுவார். அழகா வந்து காட் வந்து உங்களை ஒவ்வொரு ஸ்டெப்லயும் வந்து கைட் பண்ணுவார். ஆமென்.